Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு மீடியம் சைஸ் photo பிரேம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இதான் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் தடவை வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த ஃப்ரேம் பாத்தீங்கன்னா பன்னெண்டுக்கு எட்டு சைஸ்ல இருக்கு. இது எட்டு இன்ச்சஸ்லயும் இது பன்னெண்டு இன்ச்சஸ்லயும் இருக்கு. இது வந்து ஒரு கோல்டன் வித் பிரவுன் கலந்த சிந்தட்டிக் லேமினேஷன். இது இது மேட் ஃபினிஷ்ல இருக்கு. நார்மலா இது வந்து ரெண்டு போட்டோ வந்து மொபைல்ல எடுத்த போட்டோ தான், ஆனா கிளாரிட்டியா பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு போட்டோவும் ஒரே ஃப்ரேம்ல வர மாதிரி கேட்டிருந்தாங்க, அதனால இப்படி பண்ணிருக்கோம். இது யூடியூப்ல இருந்து அந்த கஸ்டமர் ஒருத்தவங்க கேட்டிருந்த ஃப்ரேம் தான் இது. இதை பாத்தீங்கன்னா இது டுவெல் எயிட் சைஸ்ங்கிறதுனால ஸ்டாண்ட்ல வைக்கிற மாதிரி ஸ்டாண்ட் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க கபோர்ட்ல இது மாதிரி ஷோகேஸ்ல எல்லாம் வைக்கிறதுக்கு ஏத்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்ல ஆணில மாட்டுறதுக்கு வேணும்னாலும் ஹோல்டரும் இருக்கு. இது மாதிரி உங்களுக்கு ஃப்ரேம் வேணும் அப்படின்னா கண்டிப்பா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல எங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணி கேளுங்க. அப்படி இல்லைன்னா மெசேஜ் பண்ணி கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. Thank you.